மகன்களோடு சேர்ந்து ஆர்த்தி அவங்களை இப்படி பாக்குறது ரொம்ப கஷ்டமா தான் இருக்குன்னு இப்ப நிறைய பேர் வந்து ஆர்த்தி அவங்களுக்கு ஆறுதலை சொல்லிட்டு இருக்காங்க. திடீர்னு மேடையில vishal அவரு மயங்கி விழுக என்ன காரணம்? தன்னோட மகன்களோடு ரொம்ப சந்தோஷமா nayanthara அவங்க இந்த அன்னையர் தினத்தை கொண்டாடி இருக்காங்க. வாங்க என்னாச்சுங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். ravi அவங்க அதாவது சமீபத்துல ஐசரி கணேஷ் அவருடைய வீட்டு திருமணத்துல kenishaa அவங்களோட கலந்துகிட்டது தான் மிகப்பெரிய சர்ச்சையாவும் வைரலாவும் போயிட்டு இருக்கு. அந்த வகையில kenishaa அவங்களும் பதிலடி கொடுக்கிற மாதிரி ஆர்த்தி அவங்கள தாக்கி தாக்கி உங்க பிஆர் வேலைகள் என்ன எதுவும் பண்ணாது அப்படி இப்படின்னு திட்டிட்டு இருக்காங்க. ஆனாலும் ஒரு சிலர் kenishaa அவங்கள வந்து பயங்கரமா திட்டிக்கிட்டு இருக்காங்க. என்ன இருந்தாலும் விவாகரத்து நேரத்துல அவங்க பிரிஞ்சிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு நேரத்துல நீங்க எவ்வளோ பெஸ்ட் ஃப்ரெண்டா இருந்தாலும் அவர் கூட இப்படி வந்தா அவங்களும் ஒரு பொண்ணா எவ்வளோ கஷ்டப்படுவாங்க அப்படிங்கிற மாதிரி விஷயங்களை எல்லாம் கூட நிறைய பேர் கருத்துக்களா பதிவிட்டு இருக்காங்க. இப்படி இருக்க நிலையில நேற்று அன்னையர் தினம் எல்லாருமே சந்தோஷமா கொண்டாடினாங்க. இதை தொடர்ந்து ஊட்டியில இருக்க ஆர்த்தி அவங்க தன்னோட மகன்களோட எடுத்துக்கிட்ட ஒரு வீடியோவை பதிவிட்டு அதுல நீ என்னை பார்க்கிற விதம் புரியுது, நான் ஓகேயா இருக்கனா இல்லையா அப்படின்னு சோதிக்கிற மாதிரி பாக்குறேன், ஆனா உண்மையில நான் ரொம்ப கவலைப்படுறது எல்லாம் உன்னை பத்தி மட்டும்தான். நீ வளர்ந்துகிட்டு இருக்க, ஆனா நீ இந்த வழியில வளர்ந்திருக்க கூடாது, இருந்தாலும் நீ துணிச்சலும் கனிவும் நிறைஞ்சவன், நான் முதுகெலும்புடன் போராடும் போர்களை நீ பார்த்து கொண்டிருக்காய் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். இந்த அன்னையர் தினத்தை நான் கொண்டாடல, என்னோட நடந்து கொண்டு இருக்க இரண்டு ஆன்மாக்களை நான் மதிக்கிறேன். நீங்க இன்னும் சின்ன பிள்ளைங்க தான், இருந்தாலும் வளர்ந்த மனிதர்களாகவும் ஆயிட்டீங்க. இந்த உலகம் உங்களை சந்திக்கிறது அதிர்ஷ்டம். ஆரவ் அயன் நாம நெருப்போட வழியில நடந்துகிட்டு இருக்கலாம், ஆனா ஒன்னா நாம அதை கடந்து வந்துட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேருக்கும் சேர்ந்து இந்த ஒரு பதிவை அவங்க பதிவிட்டிருக்காங்க. கூடவே ஒரு வீடியோவையும் பதிவிட்டிருந்தாங்க. இதை பார்த்த நிறைய பேர் வந்து ravi அவர் கொஞ்சமாச்சும் யோசிச்சிருக்கணும், பசங்களையும் மனைவியும் இப்படி விட்டுட்டு ஏன் அவர் இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்லாம் கூட கேட்டுட்டு இருக்காங்க. இதை பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இப்படி இது ஒரு பக்கம் இருக்க நடிகர் vishal அவர் திடீர்னு மேடையில மயங்கி விழுந்திருக்காரு. இதனால பெரும் பரபரப்பு ஏற்பட்டிருக்கு. அதாவது நடிகர் vishal அவரு நல்லா இருக்காரு, சரியா சாப்பிடாம கூட்டமெல்லாம் பார்த்ததுனாலதான் இந்த கூட்டம் காரணமா மயக்கம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு டாக்டர் கிட்ட செக் செய்து விட்டு vishal அவர் நல்லா இருக்காரு அப்படிங்கிற மாதிரி மேனேஜர் ஹரி அவர் வந்து இப்போ ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு. சாப்பிடாம இருந்திருக்காரு, அதுதான் முக்கியமா இவருக்கு மயக்கம் வந்ததுக்கான காரணம் அப்படிங்கிற மாதிரி அவங்க இதுக்கு ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்காங்க. இப்படி இது ஒரு பக்கம் இருக்க அன்னையர் தினம் அப்படின்னாலே எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா கொண்டாடுவாங்க இல்லையா? அதே போல நம்ம nayanthara அவங்களும் பாத்தீங்கன்னா ரெண்டு மகன்களை எடுத்துக்கிட்டு அவங்களோட சேர்ந்து அழகா புகைப்படத்தை பதிவிட்டு இந்த அன்னையர் தினத்தை வந்து கொண்டாடி இருக்காங்க. அவ்வளவு சந்தோஷமா கொண்டாடி இருக்காங்க.
அதாவது விக்கி அவர் தான் இந்த போஸ்ட்டை வந்து பதிவிட்டிருந்தாங்க. ஹாப்பி மதர்ஸ் டே my தங்கமே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த அழகான வாழ்க்கை இது எல்லாமே கடவுள் கொடுத்த வரம். லவ் you தங்கம், உயிர் உலக் அண்ட் மீ லவ் you. நாங்கள் ரொம்ப பிளஸ் பண்ணியிருக்கோம், நீங்கள் வந்து என் மம்மியாக கிடைக்க, இந்த மாதிரி ஒரு மம் கிடைக்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லியிருக்காங்க. இது பார்த்த நிறைய பேர் வந்து சமூக வலைதளத்தில் நிறைய லைக் எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. இது பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இன்னும் சினிமா தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனல் கூட இணைஞ்சிருங்க.